நீங்களா ஒன்று சூஸ் பண்ணாதான் அது கேடா மாறும். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தந்தாருன்னா அது ஆசீர்வாதமாக மாறும். சில நேரங்களில் நமக்கு பொருத்தமில்லாத ஜோடி ஆண்டவர் தந்துட்டாரோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லைங்க, இல்லை. இவரோட வாழ்ந்தா தான் உன்னால் வாழ முடியும், இவங்க கூட இருந்தால் தான் உன்னால் குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும். உண்மையை சொல்ல போனால் என் வாழ்க்கையில் நான் தினம் தினம் அனுபவிக்கிறேன் அதை. சில நேரங்களில் ராத்திரி பகல் நான் வீட்டுக்கு வருவேன். என்னுடைய மனைவியாக இருக்கிறதுனால தான் நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே போயிட்டு வர்றீங்க, ஏன் இவ்வளோ லேட் ஆகலைன்னு கேட்குறதே கிடையாது. அவளுக்கு தெரியும், இந்த மனுஷன் எங்கேயா பாவத்துக்கு சாப்பாடு கொடுப்பாரு, இல்லைன்னா யாருக்கா வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வருவாருன்னு. பியூலாவை தவிர வேறு யாரா நான் கட்டியிருந்தேன்னு வைங்களேன், எனக்கு தினமும் ஒரு வருஷத்துக்கு 365 நாட்களும் எனக்கு விவாகரத்து தான் நடக்கும். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் தேவன் எதை அனுமதித்தாலும் அது நன்மையாக மாற்றித் தருவாருங்கிற